அஞ்சு வருஷம் லவ் பண்ணிட்டு God's will கேட்க வர்றான். ஏன்டா நீ லவ் பண்ணப்ப God's will கேட்டியா? காடே கேட்கல. அஞ்சு வருஷமா லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ண போகும்போது God's will. காடே சொல்லுவார், too late bro, too late, it's too late. நிறைய பேர் கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் ஏன் பாஸ்டர் இது God's will இல்லையோ, இது கேட்குற நேரமா அது எல்லாம் முடிஞ்சிருச்சு, God's will இல்லையோ அப்படின்னு சொல்லி கேட்குறது. சரி, but the mind of Christ பாருங்க. அந்த மைண்ட் ஆஃப் கிரைஸ்ட் என்னன்னா, அவர் சொல்றாரு பாரு, நான் நான் என் பிதா என்னத்தை கட்டளையிடுறாரோ அதை தான் நான் செய்கிறேன். I always do. You see, இந்த சிந்தை உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா சில பிரச்சனைகளுக்குள்ள நீங்கள் போயிருக்கவே மாட்டீங்க. ஏன்னா your mind is constantly thinking, I want to do what God wants me to do. இதை நான் செய்யணும். சி, ஊழியத்திலேயே எனக்கு நிறைய டெம்டேஷன், எனக்கு நிறைய ஊழியம் இது பண்ண அது பண்ணணும்னு ஆசை இருக்குது. ஆனால் அந்த ஆசை ஆண்டவருக்கு இருக்கா? அவர் சொல்லாமல் நான் செஞ்சேன்னா என் வேலையை நான் செஞ்சுட்டு இருக்கேன், அவர் வேலையை நான் செய்யலை. புரியுதா நான் சொல்றது? So the mind of Christ is, when you have the mind of Christ, you will always long to do the will of God. இயேசுவை போல நான் செயல்படணும்னா நான் இயேசுவை போல யோசிக்கணும்.